இந்திய அணி வந்து ஃபைனல்ஸ் போகிறதுக்கான. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Prediction. இப்போ வந்து எலெக்ஷன் வீடியோஸ் வந்து போட்டுருக்கிறோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இது வந்து மூணாவது வீடியோ. சரி, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாலாம் போடுறதால ஏற்கனவே வீடியோ போட்டால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆயிடுது. ஸோ அதனால இனிமேல் வரக்கூடிய வீடியோஸை முடிஞ்சாலும் நான் ஷார்ட் பண்ணி போடுறேன். ரிசல்ட் மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. மற்றபடி பிளானட் ரிஃப்யூஷன்ஸ் இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ண தேவையில்ல, இதை மட்டும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. சரி, ஓகேங்களா? கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் நிறையா வந்து வழங்கியிருக்கோம். எக்கச்சக்கமாக அதில் நம்ம இது பண்ணியிருக்கிறோம். நாலு சீசன் கண்டினியூஸாக ஃபைனல் வின்னரே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். எலெக்ஷன்லேயே அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம். சரி, மூணாவது வீடியோ பார்ட் த்ரீ வந்து வந்தாச்சு. பாருங்க நண்பர்களே, பத்து ஸ்டேட்டை வந்து நம்ம இது வரைக்கும் கவர் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு வந்து அப்கமிங் ஸ்டேட்டஸ் வந்து கவர் பண்ணிடலாம். பதினோராவது ஸ்டேட்டு கிட்டத்தட்ட கோவா அடுத்தது போயிடலாம். கோவாவை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா இதோட கேபிட்டல் வந்து பனாஜி அப்படின்றது தான் அதோட கேபிட்டல். முப்பதாம் தேதி மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து இது வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இங்கே வந்து எலெக்ஷன் வந்து ஏழாம் தேதி நடந்திருக்கு. மே மாதம் ஏழாம் தேதி வந்து நடந்திருக்கு. அன்னைக்கு நடக்கக்கூடிய கிரக நிலையில வச்சு பார்க்கும்போது ரொம்ப டெப்த்தாலாம் போட தேவையில்ல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு சில ஸ்டேட்ஸ் மட்டும்தான் நம்ம சொல்ற எலெக்ஷன் டேட்ல நடக்கும். நிறைய ஸ்டேட்ல வந்து ஒரு சீரீஸாக கன் கன்சிடர் பண்ணிட்டாங்க. ஏழாம் தேதி ஆரம்பிச்சு பதிமூணாம் தேதி, அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்குது. ஸோ அதனால ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எலெக்ஷன் ரிசல்ட் டேட் மட்டும் இங்கே வந்து எழுதிட்டேன். மற்றபடி எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கலாம்ல, ஓகேங்களா? சொல்றது மூலியமா இது பண்ணிக்கலாம். சரி, ஏழாம் தேதி என்ன கிரக அமைப்பு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து ரிஷப லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் மூணாவது பாதம். இதான் அன்னைக்கு கிரக நிலைகள். மற்றபடி சூரியன் சந்திரன் எல்லா நவ கிரகத்திலையும் இங்கே எழுதிருந்தோம்னா உங்களுக்கும் டைம் பத்தாது. ஸோ ரிசல்ட்டை மட்டும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். இங்கே வந்து பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா பிஜேபி, நேஷனல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி, கோவா ஃபார்வர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கு. அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா கோமந்தாக் பார்ட்டி எம்ஜிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பா கட்சி இருக்குது. இந்த நாட்டுடைய ராசி, அதாவது இந்த மன்னிக்கவும் இந்த ஸ்டேட்டோடைய ராசின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, லக்னம் வந்து மகர லக்னம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை சனி புத்தி தான் வந்து இங்கே வந்து நடக்குது. சனி வந்து கோச்சாரத்தில் நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ராசி நட்சத்திரம் லக்னம் இதெல்லாம் வந்து கோச்சார நிலைகள் எப்படி இருக்கோ அதே அப்படியே பிரதிபலிப்பு செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். சனி தசை சனி புத்தி அப்படின்னா லக்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம், மிதுன ராசி. மிதுன ராசியோட அதிபதி இப்போ கோச்சார நிலையில எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கும்போது நீச்சமா இருந்திருக்கிறாரு. ஸோ எதிர்கட்சிக்கு கொஞ்சம் பலம் அதிகம். லக்னாதிபதி மகரம், சனி வந்து ஆட்சியில் இருக்கிறாரு. ஸோ வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு கொஞ்சம் பலம் அதிகம். எனவே இங்க வந்து ரெண்டு சீட் இருக்கு கோவால. பிஜேபி ஒன்றுத்தையும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஒரு கட்சியும் வந்து ஒரு சீட்டையும் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ரெண்டாவது குஜராத். குஜராத் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி சொன்னா கேபிட்டல் வந்து பாத்தீங்கன்னா காந்தி நகர் அப்படின்றது தான் கேபிட்டல். பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிஜேபி காங்கிரஸ் ரெண்டு தான் வந்து இங்கே பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸு. ஒன்றாம் தேதி மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வந்து ஃபார்ம் ஆனது. ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, லக்னம் வந்து தனுசு லக்னம். இங்கேயும் ஏழாம் தேதி தான் எலெக்ஷன் வந்திருக்குது. கேது தசை கேது புத்தி இங்கே வந்து அமர்ந்திருக்கு. கேது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட் அந்த ஸ்டேட்டோட ஜாதகத்தில் கும்பத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. வாய்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்கும், அந்த மைக் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ வந்து இந்த மைக்கில் தான் பேசுகிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கேது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்ல கும்பராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. கும்பத்துல வந்து கேது வந்து ரொம்ப பவர்ஃபுல் தான். ஓகேங்களா? கேது தசை கேது புத்தி. இப்போ கோச்சாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து தனுசு, ராசி வந்து மிதுனம். மிதுன ராசியோட அதிபதி புதன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான் ஏழாம் தேதி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல வலுவிழந்த நிலையில இருக்காங்க. இது வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழ்நிலையில தான். ஆனா கேது தசை கேது புத்தினும் போது ரொம்ப வலுவான அமைப்புல இருக்கும்போது ஆளுங்கட்சி அப்படியே ஜெயிக்க வச்சிரும். அது மட்டும் இல்லாம இங்க பிஜேபியோட அதிபர் யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அமித்ஷா. ஐஎன்சி காங்கிரஸ் நேஷனல் காங்கிரஸோட கட்சியோட தலைவர் வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷிங் கோஹில் அப்படின்றவர் இங்க வந்து நிற்கிறாரு. ஸோ இருபத்தாறு சீட் இருக்குங்க மொத்தம். அமித்ஷாவோட ஜாதக அமைப்பு கோச்சாரத்துல ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்புல இருக்கு. அவரை வந்து இன்னைக்கு வந்து அவரால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில அவரை வந்து தோக்கடிக்கிறதுன்றது அந்த ஸ்டேட்ல ரொம்ப கஷ்டம். ஸோ இருபத்தாறு சீட்டையுமே இங்க வந்து பிஜேபி கைப்பற்றுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு இங்க குஜராத்ல பிஜேபி தான் இங்க வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது கர்நாடகாவுக்கு போயிடலாம். எப்படின்னா எலெக்ஷன் அந்த டேட்டை வந்து கன்சிடர் பண்ணி இந்த ரிசல்ட்லாம் எடுக்கிறேன். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னா இப்போ ஏழாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சது, இருபத்தாறாம் தேதி முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் வைஸ் எடுத்துன்னு இருக்கிறேன். அந்த ரிசல்ட் பிரகாரம் தான் வருது. நெக்ஸ்ட் வந்து கர்நாடகா. கர்நாடகாவோட கேபிட்டல் வந்து பெங்களூரு. இங்க பவர்ஃபுல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா B J P, Indian National Congress, Janata Dal Secular அப்படின்ற கட்சி வந்து இங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லு. ஒன்னாம் தேதி நவம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஸ்டேட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. எலெக்ஷன் வந்து ரெண்டு டேட்ல நடந்திருக்கு, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்ற டேட்ல வந்து அந்த இன்பிட்வீன் கேப்ல தான் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. இப்போ வந்து ராகு தசை சுக்கிர புத்தி.
எலெக்ஷன் நடந்த டேட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஒரு நல்ல அமைப்புல தான் இருந்திருக்கிறாரு பாதி டைம் வரைக்குமே. அதுக்கப்புறம் மேஷ ராசிக்கு வந்து நகர்ந்திருக்கிறாரு. ராகு திசை சுக்கிர புத்தின்னும் போது ராகு ரொம்ப மூலத்திரிகோணம் அடைஞ்சு இப்போ ஒரு நல்ல நிலையில இருக்கிறாரு. ஸோ இங்க வந்து ஆளுங்கட்சி ஏற்கனவே இந்த ஆளுங்கட்சிக்கு பலம் அதிகமா இருக்கும். பாதி டைம் வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப வலுவான அமைப்பிலும் பாதி டைம் வலுவில்லாத அமைப்பிலும் இருந்ததுனால எதிர்கட்சிக்கு சற்று பலம் அதிகமா இருக்கும். இங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சின்றது நடந்து முடிந்த சிஎம் எலெக்ஷனை வச்சு யாரும் க பதிவு பண்ணக்கூடாது. ஏற்கனவே அங்க வந்து யார் ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, நான் பழைய வீடியோல பா சொல்லியிருப்பேன். பழைய வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துருங்க, அப்பதான் நம்ம சொல்றது புரியும். ஏற்கனவே வந்து அங்க யார் ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் ஏற்கனவே இப்போ வந்து தமிழ்நாடு எடுத்துக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஒரு எம்பி எலெக்ஷன் நடக்கும்போது ஏற்கனவே அங்க ஆளுங்கட்சியா இருக்கிறது டிஎம்கே. ஆஹ் இப்போ வந்து எலெக்ஷன் நடந்துச்சுன்னா அது வந்து டிஎம் அங்க வந்து ஆளுங்கட்சி பார்த்தீங்கன்னா டிஎம்கே, எதிர்கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே. இதே ஒரு சிஎம் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஹ் ஏற்கனவே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சியா இருந்தது ஏடிஎம்கே, இப்போ வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறது டிஎம்கே அப்படி நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க, லோக்சபா எலெக்ஷன் மட்டும்தான் கன்சிடர் பண்ணணும். அங்க ராஜ்யசபா எலெக்ஷனை கன்சிடர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏற்கனவே அங்கே வந்து அதிகப்படியான சீட்ஸ் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் இருபத்தஞ்சு சீட் வாங்கியிருக்கிறாங்க. இருபத்தெட்டு சீட் மொத்தம் அங்கே இருபத்தஞ்சு ஏற்கனவே அங்கே அதிகமாக இருக்கு. நேஷனல் காங்கிரஸ், ஜேடிஎஸ், அதுக்கப்புறம் அதர்ஸ் ஒன்று ஜெயிச்சிருக்கிறாங்க. பிஜேபியில் இப்போ வந்து நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஒய் விஜயேந்திரா, காங்கிரஸ்ல வந்து நிற்கிறது டி கே சிவகுமார், ஜேடிஎஸ்ல ஹெச் டி குமாரசுவாமின்றவர் நிற்கிறாங்க. இங்க வந்து பிஜேபியும் ஜேடிஎஸும் கூட்டணி சேர்ந்து என்டிஏ கட்சி நிற்கிறாங்க. இங்க வந்து பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு என்டிஏ கூட்டணி பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஆறு டு எட்டு அப்படின்ற ஒரு நிலையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஸ்டேட் வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமு. அஸ்ஸாமும் இங்கே வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது இந்த இந்த ஸ்டேட்டு. பத்தொம்போது ஏப்ரல்லேருந்து ஏழாம் தேதி மே மாதம் வரைக்கும் இங்கே வந்து எலெக்ஷன் வந்து நடக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா B J P, Congress, All India United Democratic Front, Asom Gana Parishad, அதுக்கப்புறம் Raijor Dal, United People's Party Liberal அப்படின்ற கட்சிலாம் இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, லக்னம் வந்து துலாம் லக்னம், குரு தசை சுக்கிர புத்தி, குரு சுக்கிரன் ரெண்டுமே வந்து கோச்சார நிலையில நல்ல அமைப்புல தான் இருக்குது. ஸோ ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த எலெக்ஷன் ஃபுல்லாகவே அதிகபட்சம் ஏற்கனவே போன டைம் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன ரிசல்ட் வந்து வந்துச்சோ அதே ரிசல்ட்டை இப்பயே பிரதிபலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு இருபது சீட் முப்பது சீட் இருபது சீட் இருபத்தஞ்சு சீட் தான் அப் அண்ட் டவுன் ஆகுமே தவிர மற்றபடி அதே ரிசல்ட் தான் பிரதிபலிப்பாகும். காங்கிரஸ் மட்டும் கொஞ்சம் நல்ல அமைப்பு இருக்கிறதுனால அவங்களோட சுயஜாதகத்துல காங்கிரஸ் கட்சிக்கு இப்போ கொஞ்சம் நல்ல நேரம் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்க கூட்டணி அதிகமாக வச்சிருக்கிறதுனால அந்த கட்சியோட பலமும் சற்று அதிகமாகும். அங்கே மட்டும் கொஞ்சம் மாற்றம் ஏற்படலாம் காங்கிரஸுக்கு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதே நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸுக்கு கொஞ்சம் நல்ல நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இங்க வந்து பிஜேபி சார்பா நிக்கிறது சர்பானந்தா சோனோவால் அப்படின்றவங்களும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக சௌரவ் கோகாய் அப்படின்றவங்களும் நிக்கிறாங்க. இங்க வந்து பதினாலு சீட்டு மொத்தம் ஆசாமில். இங்க வந்து பிஜேபி ஒரு பன்னெண்டு சீட்டையும் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ரெண்டு சீட்டையும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்க வந்து நான் சிம்பிளா அடுத்தது சண்டிகர். சண்டிகர்குள்ளார போயிடலாம். சண்டிகரில் வந்து ஒன்று நவம்பர் ரெண்டாயிரம் அப்படின்ற ஆண்டில் வந்து ஆரம்பிச்சுது. இங்கே வந்து பத்தொன்பது இருபத்தாறு ஒன்று ஏழு அப்படின்ற நான்கு தேதிகளில் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம், இருபதாம் இருபத்தாறாம் தேதி ஏப்ரல் மாதம், ஒன்றாம் தேதி மே மாதம், ஏழாம் தேதி மே மாதம் அப்படின்ற நாலு பிளேஸில் வந்து எலெக்ஷன் வந்து கன்சிடராக நடந்திருக்கு. இங்கே வந்து பவர்ஃபுல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், பிஜேபி. இந்த நாட்டோட ராசின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மகர லக்னம். ரெண்டுமே வந்து கோச்சாரத்தில் வந்து நல்ல அமைப்பு. ஸோ ஏற்கனவே என்ன நிலையை ப பிடிச்சவங்களோ அதே நிலை தான் இங்கேயும் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சூரிய தசை, சனி புத்தி. இங்கே வந்து யாராச்சும் தப்பு செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி டைமில் வந்து கையங்கலமாக பிடி வர்றதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகம். பிஜேபி சார்பாக விஷ்ணு டியோ சாய் அப்படின்றவரும், நேஷனல் காங்கிரஸ் சார்பாக பூபேஷ் பகேல் அப்படின்றவரும் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர் பிஜேபி ஒன்பது டு பத்து சீட்டையும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஒன்று டு ரெண்டு ஸ்டேட்டையும் வந்து இங்கே சீட்டையும் வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தோட கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத், எல்லாருக்குமே தெரியும். நம்ம பக்கத்து ஸ்டேட்டு, அதை பற்றி நம்ம பார்க்கலாம் விலாவாரியா. ஒன்றாம் தேதி நவம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அப்படின்ற ஒரு தேதியில வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இங்கே வந்து பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி, அதுக்கப்புறம் தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஜனசேனா பார்ட்டி, எல்லா பார்ட்டியுமே இந்த மூணு கட்சி கொஞ்சம் பலமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த நாட்டுடைய இந்த ஸ்டேட்டோடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ராசி கன்னி ராசி, கடகலக்னம். கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு ஃபார்ம் ஆன டைம்ல தான் இங்கேயும் ஃபார்ம் ஆயிருக்கு. புதன் தசை, சுக்கிர புத்தி. இங்கே வந்து இதான் இங்கே வந்து அமைப்பு. இங்கே வந்து ஒய்எஸ்ஆர்பி சார்பாக நிற்கிறது யாருன்னா பி வி மிதுன் ரெட்டியும், டிடிபி சார்பாக நிற்கிறது கிஞ்சரப்பா ராம் அப்படின்றவரும் நிற்கிறாங்க இங்கே. இங்கே வந்து மொத்தம் இருபத்தஞ்சு சீட்டு. இருபத்தஞ்சு சீட்டில் பிஜேபியும் டிடிபியும் இந்த கூட்டணி இங்கே என்டிஏ அலையன்ஸ் அவங்க பிஜேபி மற்றும் தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஒய்எஸ்ஆர்சிபி வந்து பார்ட்டி வந்து ஒரு தனி கட்சியாகவும், ஜேஎஸ்பி ஜனசேனா பார்ட்டி அது ஒரு தனி கட்சியாகவும் இருக்கு. இப்போ கோச்சாரத்தில் அங்கே சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு சற்று நேரம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த கட்சியோட தலைவரான சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு நேரம் சற்று அதிகமாக இருக்குது. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு சற்று நேரம் சரியில்லாத காரணத்தினால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒய்எஸ்ஆர்சிபி கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த என்டிஏ கூட்டணி எங்க ஆந்திர பிரதேஷ் என்டிஏ கூட்டணி பதினாலு டு பதினஞ்சு சீட்டும், ஒய்எஸ்ஆர்சிபி எட்டு டு ஒம்பது சீட்டும், ஜேஎஸ்பி ஜீரோ டு ஒரு சீட்டும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்ம கணிப்பு. கிட்டத்தட்ட பதினாறு ஸ்டேட்டை வந்து கவர் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோவில் ஒரு ஆறு ஸ்டேட்டை வந்து கவர் பண்ணலாம். அது இன்னைக்கு வந்துடும் எல்லாமே. மிச்சம் இருக்கிறதுக்கு ஒன்றாந்தேதி நைட்டு தான் எல்லா ஸ்டேட்டும் கவர் கவர் பண்ண முடியும். ஏன்னா அப்போ தான் எல்லா ஸ்டேட்லேயும் எலெக்ஷன் முடியுது. நம்ம அந்த டைமில் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தவங்க தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக நாம மட்டும் தான் பண்ணுறோம். நமக்கு என்ன ரிசல்ட் வருதோ அதை மட்டும் தான் பண்ணுறேன். இது வந்து தப்பாக இருக்குமா சரியாக இருக்குமா அப்படின்றதுலாம் தெரியாது. ஒரு முயற்சி மட்டும்தான். எந்த வித கட்சியின் பின்புலமும் நம்ம கிடையாது, எந்த வித நோக்கமும் கிடையாது. அதனால தான் நம்ம எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்த வீடியோ போட்டுருக்கோம். நான் வந்து கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் போடும்போதே கூட போன டைமில் சென்னை ஜெயிக்கணும் போது எல்லாருமே சென்னை ஃபேனா சென்னை ஃபேனுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த தடவை கொல்கத்தா வின் பண்ணும் அப்படின்னு சொன்னோடனே கொல்கத்தா ஃபேனாங்க. ஆர்சிபி வின் பண்ணணும்னு சொன்னால் ஆர்சிபி ஃபேனுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு எப்பயுமே எந்த கட்சி வருதோ அதை தான் நான் வந்து ரிசல்ட்டாக தருவேன். பிடிச்சவங்க தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப எஃபர்ட், ரொம்ப பெரிய எஃபர்ட்டு. ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டால் நான் உண்மையிலேயே எதிர்பார்த்த லெவலு அதெல்லாம் ரீச் ஆகல. கண்டிப்பாக நீங்கள் ரீச் பண்ணி விடுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நன்றி.